ஒரு வானியல் தொலைக்காட்டி இயல்பான செப்பஞ்சைகள் உள்ளது. பொருளி வில்லையின் குவிய தூரம் எண்பது சென்டிமீட்டர் ஆகவும் கோணப்பெரிதாக்கம் இருபதாகவும் இருப்பின் பொருளி வில்லைக்கும் பார்வை துணைக்கும் இடையில தூரம். முதலாவது ஒரு வானியல் தொலைக்காட்டி இயல்பான செப்பஞ்சைகள் உள்ளது. வானியல் தொலைக்காட்டியை பற்றி சொல்லணும்னு கேட்டிங்கன்னா முதலாவது இப்படி ஒரு கூம்பு வடிவமாக தான் இருக்கும் வானியல் தொலைக்காட்டி. இங்கே கண்ணை வச்சு பார்ப்போம், இங்கே நிலவை பார்ப்போம். இதான் கான்செப்ட். சரியா? பெருசாக இருக்கும், சின்ன இருக்கும். அப்போ ஒரு வானியல் தொலைக்காட்டி என்ற ஒரு அமைப்பு, இங்கே இருக்கிறவர் பொருளி வில்லை, ஒப்ஜெக்ட் என்று போடுறார், எஃப் ஒப்ஜெக்ட் பொருளி வில்லை. சரியா? இங்கே இருக்கிறவர் கண் வில்லை, எஃப் ஐஸ் என்று போடுறார். சரியா? கண் வில்லை, இவர் பொருளி வில்லை. கதிர்வர்ப்படம் கரைஞ்சமண்டா சமாந்திரமாக வந்து இப்போ இதில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா சரியா இந்த இடத்துல இந்த தூரம் எஃப் நோட்டாக இருக்கும், இந்த தூரம் எஃப்இயாக இருக்கும். சரியா? முடிவெளியில் இருக்க ஒரு பொருள்ற பிம்பம் என்ன செய்ய முடியும், இங்கே விழுத்தப்பட்டு இங்கே இருக்கிறது இங்கே சின்னதாக விளங்கும். சரியா? இவ்வளோ தான் கான்செப்ட். அப்போ இந்த இது குறுக்கா இப்படி தான் போப்பது. படம் கண்ணமெண்டா இப்படி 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 ஒரு செட்டும், இப்படி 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 ஒரு செட்டும் போய் கண்ணை வந்து அடைய போகுது. இங்கே தான் கண்ணை வச்சு பார்க்க போகிறோம் நாங்கள். கான்செப்ட் தான் எஃப் நோட் எஃப்இ, எஃப் நோட்டுங்க எஃப்இக்கு சரியா நடுத்துணில் இருக்குதான் இந்த கான்செப்டாக இருக்கும். ஓகே, வானியல் தொலைக்காட்டி இயல்பான செப்பஞ்சையில் இருக்கும்போது இப்படித்தான் இருக்கும். இயல்பான செப்பஞ்சை உள்ளது. பொருளி வில்லையின் குவியத்தூரம் எண்பது சென்டிமீட்டர் ஆகும். பொருளி வில்லை எங்கே இருக்குது? இந்த இருக்கு பொருளின்னு சொன்னான். இதில் குவியத்தூரம் எவ்வளவு? எண்பது சென்டிமீட்டர் ஆகவும். கோணப்பெரிதாக்கம், அதாவது எம் என்ற ஒரு விஷயம் இருக்கு, கோணப்பெரிதாக்கம். இந்த கோணப்பெரிதாக்கம் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா இருபதாக இருப்பின் பொருளி வில்லைக்கும் பார்வை துண்டுக்கும் இடையே உள்ள தூரம், இந்த பொருளி வில்லைக்கும் பார்வை துண்டுக்கு இடையில இந்த தூரம் தான் கேட்குறாங்க. அப்போ எங்களுக்கு இந்த தூரம் வருமாடா, எஃப் நோட் தான் இங்கே எண்பதாக இருக்க போது எனக்கு இந்த எஃப்இ தேவைப்படுது. பொருளி விலை எவ்வளவு? இருபது சென்டிமீட்டர், இருபதா இருக்குமா பொருள், அது உருப்பெருக்கம் இருபது மடங்கா எங்களுக்கு உருப்பெருத்து சொல்லுமா இது. அப்போ உருப்பெருக்கம்ன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா எஃப் நோட்டுங்கள் எஃப்இயா இருக்கும். அதாவது டிரெக்ட் சமன்பாடு பொருளிவிலின் குவியத்துரத்துங்கள் பார்வை வில்லையின் குவியத்தூரம். பொருளி வில்லை எங்களுக்கு என்ன உருப்பெருக்கம் எவ்வளவு? இருபதுன்னு தெரியும். பொருளி வில்லை எவ்வளவு? எண்பது. அப்போ எஃப்இ நான் எக்ஸ் என்று போடுறேன். அப்போ எக்ஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா எண்பது. இங்கே வந்து பெருக்கப்படும், இங்கே பெருக்கப்படுறது இங்கே வந்து பிரிபடும். பிரித்து விட்டீங்கடா எக்ஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா நாலு சென்டிமீட்டராக இருக்குது. அப்போ எஃப்இ எனக்கு நாலு சென்டிமீட்டராக இருக்குது. கேட்கப்பட்ட கேள்வி என்ன உங்கள்கிட்ட? எஃப் நோட் கூட்டல் எஃப்இன்ற பெருமான எவ்வளோன்னு தான் கேட்குறாங்க. எஃப் நோட் எனக்கு எண்பதுன்னு தெரியும், எஃப்இ நாலுன்னு தெரியும். அப்போ மொத்தமாக பார்வை துண்டுக்கும் பொருளுக்கும் இடையிலான தூரம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா எண்பத்தி நாலு சென்டிமீட்டராக இருக்கும் விட.